நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் டேட் வச்சு தான் ரிசல்ட் வருது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். நேற்று கணக்கு வந்து நமக்கு வந்து 11/27, இங்கிலீஷ் தேதி 11, மலையாள தேதி 27. இதை வச்சு தான் நம்ம ஃபார்முலா போட்டிருந்தோம். நம்ம ஃபார்முலா வந்து அடுத்தவங்க கொடுக்குற டிப்ஸை வச்சு தான் கால்குலேஷன் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த ஃபார்முலா வந்து ஃபெயிலியர். ஆனால் ரிசல்ட்டு வந்து டேட்டை வச்சு தான் இறங்கியிருக்கு. அது எப்படி இறங்கிருச்சு அப்படின்னு ஒரு சின்ன இது பார்வை. ஆக்சுவலாக தேதி 11 27 மலையாள தேதி. நாம் வந்து முஸ்லீம் தேதி கணக்கு பண்ணுவோம். அது 06ங்கிறத மறந்துட்டோம். ரிசல்ட் வந்தது வந்து இதை வச்சு தான் வந்திருக்குது. இந்த 4 நம்பர் எடுத்துக்கிட்டாங்க, சரிங்களா? நம்ம வந்து 11 27 எடுத்திருந்தோம். ஆனால் அவங்க எடுத்தது வந்து 1 27 6, அதை வச்சு எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து 0க்கு வந்து 1, 1க்கு வந்து 1, சரிங்களா? இப்போது இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த 1க்கு -1 போட்டு 0 கொண்டு வந்துட்டாங்க, சரிங்களா? ரெண்டாவது இந்த ரெண்டாவது டிஜிட்டு ஏ போர்டு வந்து 6 - 2 போட்டு 4 கொண்டு வந்துட்டாங்க. பி போர்டு வந்து 7 - 2 போட்டு 5 கொண்டு வந்துட்டாங்க. சி போர்டு தான் கன்ஃபியூஸாக இருந்துச்சு, நம்ம சொல்லியிருந்தோம். சி போர்டு 6க்கு வந்து 0, அதையும் டி போர்டையும் டி போர்டில் வர்ற 1ஐயும் கூட்டி 1 வச்சுட்டாங்க. 0 4 5 1. டேட் வச்சு தான் இறங்குது. டேட் வச்சு கண்டிப்பாக வாட்ச் பண்ணோன்னா நம்ம வந்து ரிசல்ட்டு கண்டிப்பாக வைக்க முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள், நம்மளுடைய வெற்றி சாத்தியம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஈஸியாக டேட் வைக்கிறது எப்படின்னா 11 27 6. இப்போ வந்து இப்படி கூட ரிசல்ட் வச்சிடலாம், 1 2 7 6, சரிங்களா? சிம்பிள் ரிசல்ட்டு இப்படியும் வைப்பாங்க. அதனால் வந்து 11 27 அப்படியே வைப்பாங்க. அதாவது எந்த நம்பருமே மாற்றாமல் டேட்டை மட்டும் அப்படியே வைப்பாங்க. அதுதான் சிம்பிள் ரிசல்ட்டு, சரிங்களா? இது ஒரு நாள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது, 6 மாதத்துக்குள் ஒரு நாள். சரி, நாளைய ரிசல்ட்டு எப்படி இறங்கும் அப்படிங்கிறத கணிச்சு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.